வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. கர்ப்பப்பை பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய எளிமையான காய்கறிகளில் முக்கியமான காய்கறி மஞ்சள் பூசணிக்காய். இந்த மஞ்சள் பூசணிக்காயுடைய ஆற்றல் எப்படி இருக்கும்னா, நம்ம கர்ப்பப்பையுடைய தசைகளை நல்லா பலப்படுத்துங்க. எந்த ஒரு பெண்களுக்கும் கர்ப்பப்பையில் நீர் கட்டியாவோ இல்லை போக்கு நிலைகள் ஒரு முறையான தன்மையாக இல்லை, ஒரு போக்கு அளவுக்கு அதிகமான போக்கு இருக்குது, இல்லை போக்கே சுத்தமாக வரலை, இல்லை விட்டு விட்டு வருது, இல்லை 4 மாதம் ஒரு சிட்டிங்காக போக்கு நிலைகள் ஏற்படுது மாதவிடாய் போக்கு அப்படின்னா, நீங்கள் பயப்படாமல் டெய்லி மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து பாருங்கள். ஒரு 10 நாள் 15 நாள் தொடர்ந்து எடுத்தாலே உடம்போடைய மற்ற உபாதைகள் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கழிவுகள் போகக்கூடிய நிலைப்பாடுகள் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். அதை தவிர உடம்பு ரீதியாக ஒரு பிரச்சனை மட்டும் குறையிறது இல்லாமல் மனசு ரீதியாக இருக்கக்கூடிய சில அழுத்தங்கள் இருந்தாலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். இதுவே அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. மஞ்சள் பூசணிக்காய் அவ்வளோ மாற்றங்கள் கொடுக்கும். அதை எப்படி சாப்பிட போகிறீங்க அப்படின்னா, மஞ்சள் பூசணிக்காயை மேலே உள்ள தோல் விதைப்பழம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு 10 ml குடித்தா போதும். அதில் எந்த விதமான இனிப்பு உப்பு காரமே சேர்க்கக்கூடாதுங்க. பியூராக அப்படியே அரைச்சி வடிகட்டி ஒரு 10 ml எடுத்தால் போதுங்க. டெய்லி ஏதாவது ஒரு வேளை சாப்பாடுக்கு முன்னாடியே பின்னாடி எப்படி வேணாலும் எடுத்துங்க. இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு உடனே சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் விதமான வழிமுறையில் இல்லை. உங்களுடைய உணவு முறைகளில் முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகாய் வர மிளகாய் அவாய்ட் பண்ணிவிட்டு மிளகு எல்லா இடத்துலையும் சேர்த்துங்க. நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதுக்கு மேலே கர்ப்பப்பை சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு பயங்களோ ஏதாவது உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இந்த காய்கறிகளை மட்டும் ஒரு 12 காய்கறிகளை மட்டும்தான் வச்சு உங்களுக்கு சில வைத்திய முறைகளை சொல்லி ஆலோசனை சொல்ல போகிறேன். உங்களால் விருப்பம் இருக்குன்னா மற்றவங்களுக்கு சொல்லி இதை மாதிரி ஆரோக்கியத்தை கொடுக்குன்னு நினச்சி அக்கறை ஏற்பட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே என்னை தொடர்பு செஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து ஃபோனில் பேசி கூட உங்களுடைய முறையான ஆரோக்கியத்தை பெற வைக்கிறதுக்கு ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை பெற வைக்க முடியும் இந்த காய்கறி வைத்தியம் மூலமாகவே. இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.